வணக்கம் ரிஷபராசி அன்பு நேயர்களே, ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை இனி பழையபடி இருக்காது. அடுத்த நாற்பது நாட்களில் தங்கமலை, அடுத்தடுத்த மாதங்களில் கோடீஸ்வர யோகம், ராஜ வாழ்க்கை உருவாகும். கண்டிப்பாக இது நடந்தே தீரும். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் பிறப்போடு நிலைத்தன்மை மற்றும் பொறுமை கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் எதையும் கட்டுப்பாடாக முன்னெடுக்கிறார்கள். வலிமை, சக்தி மற்றும் மனநிலைத்தன்மை இவர்களுக்கு தனித்துவமாகும். மற்றவர்களுக்கு உதவும் மனப்பாங்கு, சீரான நட்பு உறவுகள் இதுவே அவர்களை பிறரிடையே மதிப்பை உருவாக்கும். அதேபோல் முன்னேற்றத்தில் ரிஷபராசிக்காரர்கள் எப்போதும் வலிமையாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையை திட்டமிட்ட முறையில் நடத்தி எதையும் இலக்காக அடையும். தொழில், கல்வி, குடும்ப வாழ்வு அனைத்திலும் நிலையான முன்னேற்றம் காணப்படுகிறது. மேலும் இவர்கள் பிறரிடையே மதிப்பு கூடியவர்கள். பணம் மற்றும் சொத்து சேர்க்கையில் முன்னோடியானவர்கள். சமூகத்தில் அன்பும் நம்பிக்கையும் பெறுகிறார்கள். பணத்தில் கவனம் செலுத்தும் திறன் இவர்களுக்கு இயல்பாகவே உள்ளது. குறிப்பாக இவர்கள் கலை, இசை, கவிதை மற்றும் தியானத்தில் ஆர்வம் கொண்டவர்கள். மன அமைதி மற்றும் ஆன்மீக உயர்வு இவர்களுக்குள் இயற்கையானது. கலை மற்றும் ஆன்மீகம் அவர்களின் வாழ்க்கையில் சமநிலை தரும். நண்பர்கள், குடும்பம் மற்றும் காதலர்களுடன் உண்மையான நிலையான உறவுகளை உருவாக்குவார்கள். அவர்களின் நட்பு உறவுகள் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். ஏனென்றால் செயல்திறன், நம்பிக்கை, அன்பு மற்றும் விசுவாசம் இவர்களை பிரத்யேகமாக்கும். பிறர் வாழ்வில் ஒளி போல் நிற்கும் தன்மை மன அமைதி மற்றும் அன்பை மற்றவர்களுக்கு வழங்கும். மேலும் இவர்கள் சமூகத்தில் மதிப்புக்குரியவர்கள். அவர்களின் அறிவும் செயல்பாடும் உண்மையான நட்பும் மற்றவர்களுக்கு உத்வேகம் தரும். சமூக முன்னேற்றத்தில் மிகப்பெரிய பங்களிப்பு இவர்களிடமிருந்து வரும். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசியின் அதிபதி கிரகம்தான் சுக்கிரன் என்பது அழகு, அன்பு, செல்வம், கலை, வாழ்க்கை, இன்பம் ஆகியவற்றை வழங்கும் கிரகம். இதனால் ரிஷபராசிக்காரர்கள் இயற்கையாய் அழகை விரும்புபவர்கள். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக நடந்து சாந்தமாக சிந்தித்து முடிவெடுப்பார்கள். சுக்கிரன் இவர்களுக்கு இன்பமான வாழ்க்கை மற்றும் அமைதியான மனநிலை கொடுக்கின்றது. அதேபோல் சூரியன் இவர்களுக்கு தன்னம்பிக்கை தரும். சந்திரன் மன அமைதியை வழங்கும். செவ்வாய் அவர்களுக்கு செயல்திறன் மற்றும் உற்சாகத்தை அளிக்கிறது. மூன்றும் சமநிலையில் இருந்தால் ரிஷபராசிக்காரர் தன்னுடைய வாழ்க்கையை ராஜா போல் நடத்துவார். இவர்களின் வாழ்க்கையில் நிதானமும் சக்தியும் இணைந்திருக்கும். ஏனென்றால் புதன் இவர்களுக்கு கூர்மையான சிந்தனை, பேச்சும் திறன் மற்றும் புத்திசாலித்தனத்தை அளிக்கிறான். குரு இவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், பணம், உயர்வு, கல்வி ஆகியவற்றை வளமாக்குகிறான். குருவின் பாக்கியம் இவர்களை கோடீஸ்வர யோகம் உள்ளவர்களாக மாற்றும். மேலும் சனி இவர்களின் வாழ்க்கையில் பொறுமைகளையும் கட்டுப்பாட்டையும் அளிக்கிறது. சில நேரங்களில் தாமதமாக அதிர்ஷ்டம் வரும் போல தோன்றலாம். ஆனால் அது நிலையாகவும் நீண்ட காலத்திற்கும் இருக்கும். சனி இவர்களுக்கு மனம் பூரித்த வெற்றி வழங்கும் தன்மை கொண்டது.
அதாவது சுக்கிரன் பிளஸ் குரு இணைவு இவர்களுக்கு தனி ஆளாக தொழில் நடத்தும் ஆற்றல், பணம் சேர்க்கும் திறன், பிரபலமாவதற்கான வாய்ப்பு ஆகியவற்றை தருகிறது. புதன் பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை இவர்களுக்கு பேச்சின் மந்திரம் தரும். இவர்களிடம் பேசும் போது மற்றவர்கள் மயங்குவார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் பிறந்ததுமே அதிர்ஷ்டம் அவர்களை பின்தொடரும். சுக்கிரனின் சக்தி இவர்களுக்கு அழகான வாழ்க்கை, அருமையான வாய்ப்புகள், மதிப்புமிக்க மனிதர்கள் ஆகியவற்றை தந்து கொண்டிருக்கும். இவர்களிடம் இருக்கும் எளிய வாழ்க்கை இல்லை. அவர்கள் எங்கு சென்றாலும் பிரமாண்டத்துடன் வாழ்வது இவர்களின் இயல்பு. பிறர் கனவில் கூட காண முடியாத அமைதி, செல்வம், பெருமை இவர்களுக்கு இயற்கையாக வரும். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் இருக்கிறது. தாமதமாக வந்தாலும் உறுதியான செல்வம் சேரும். வியாபாரத்தில் இருந்தாலும், அரசாங்க வேலையில் இருந்தாலும் அல்லது கலைத்துறையில் இருந்தாலும் இவர்களின் முயற்சி தோல்வி அடையாது. அழகாக சம்பாதிப்பது, அமைதியாக சேமிப்பது இதுவே இவர்களின் தனித்துவம். சுக்கிரனின் ஆசி இவர்களின் பாக்கியத்தில் தங்கம் போல ஒளிர்கிறது. மேலும் ரிஷபராசிக்காரர்கள் வாழும் விதமே ராஜ வாழ்க்கை எனலாம். விலை உயர்ந்த பொருட்கள், நவீன வசதிகள், அழகான வீடு, கார்கள், நகைகள் இவை இவர்களின் வாழ்க்கையின் இயல்பான பாகங்கள். அவர்கள் எதை பயன்படுத்தினாலும் தரத்தில் சலுகைகள் இல்லை. சுக்கிரனின் ஆசிர்வாதத்தால் அவர்கள் வாழ்க்கை ஒரு அழகான திரைப்படம் போல பிரகாசிக்கிறது. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்களின் எதிர்காலம் பிரகாசமானது. சனி பிளஸ் குரு பிளஸ் சுக்கிரன் சேர்ந்து உயர்ந்த பதவி, வணிக விரிவாக்கம், வெளிநாட்டு வாய்ப்பு ஆகியவற்றை தந்து வருவார்கள். முப்பது வயதுக்கு பின் இவர்களின் அதிர்ஷ்டம் மலை போல் உயர்ந்து நிற்கும். நாற்பது வயதிற்கு பிறகு இவர்களை யாராலும் எளிதில் வீழ்த்த முடியாது. அவர்கள் தங்கள் துறையில் முன்னோடியாக இருப்பார்கள். குறிப்பாக புதன், குரு, சுக்கிரன் ஒரே நேரத்தில் நல்ல நிலையில் இருந்தால் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மகத்தான நிலையை அடைவார்கள். வீடு, நிலம், வாகனம், குடும்ப அமைதி, பணம், புகழ் எல்லாம் ஒரே நேரத்தில் வந்து சேரும். இது அவர்களின் சுபயோக காலம். அந்த நேரத்தில் அவர்களின் பெயர் கூட பாக்கியத்தின் பெயர் போல ஒலிக்கும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்கள் அமைதியான சிந்தனைக்கும் ஆழ்ந்த உணர்ச்சிக்கும் அடையாளம். வெளிப்படையாக மிதமான குரலில் பேசுவார்கள். ஆனால் உள்ளுக்குள் பெரும் வலிமை நிறைந்தவர்கள். அவர்கள் ஒருமுறை முடிவு செய்தால் அதை மாற்றுவது சாத்தியமில்லை. திட்டமிடல், பொறுமை, கட்டுப்பாடு இவர்களின் மூன்று முக்கியமான சக்திகள். இவர்களை சின்ன விஷயங்களால் கலங்க செய்ய முடியாது. அவர்கள் எப்போதும் நிதானத்துடன் சிந்தித்து முடிவெடுப்பார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் நம்பிக்கைக்கு அடையாளம். ஒருவரை நண்பனாக ஏற்றால் முழுமையான நம்பிக்கையுடன் நடந்து கொள்வார்கள். ஏமாற்றத்தை தாங்க மாட்டார்கள். ஆனால் மன்னிக்கும் மனம் இவர்களுக்கு உண்டு. அவர்களின் சொல் பொன். ஒருமுறை வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றாமல் விடமாட்டார்கள். சமூகத்தில் இவர்களின் பேச்சு, நடத்தை, ஒழுக்கம் ஆகியவை அனைவரையும் கவரும். உண்மை பேசும் இவர்களுக்கு இயற்கையாகவே மதிப்பு கிடைக்கும்.
சுக்கிரனின் ராசியாக இருப்பதால் ரிஷபராசிக்காரர்கள் அழகையும் சுக வாழ்க்கைகளையும் மிக விரும்புவார்கள். இவர்களின் வீடு எப்போதும் சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். சிறந்த உணவு, நவீன உடை, இனிமையான இசை இவை இவர்களின் வாழ்க்கையின் பகுதியே. ஆனால் அதே சமயம் அவர்கள் விரயம் செய்யும் போது கூட நிதானம் காக்கிறார்கள். அழகாக வாழ்வது ஒரு கலை என்பதற்கே இவர்களே உயிருள்ள உதாரணம். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தை தங்கள் உயிராக கருதுவார்கள். பெற்றோர், மனைவி, குழந்தைகள், சகோதரர்கள் யாருக்கும் இழப்பு வரக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். அவர்கள் தங்களின் உறவுகளை பராமரிப்பதில் நேரம் செலவிடுவார்கள். குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பதே இவர்களின் ஆசை. ஒருவரின் முகத்தில் சிரிப்பு வர வைப்பது இவர்களுக்கு பெரும் பாக்கியம் போல உணர்வார்கள். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மக்களின் மனதை வெல்வார்கள். அவர்களின் சிரிப்பு, பேசும் விதம், நம்பிக்கை ஊட்டும் குரல் இவை அனைத்தும் மற்றவர்களுக்கு ஈர்க்கும். சமூகத்தில் அவர்கள் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள். எப்போதும் உறுதியான அடிப்படையில் செயல்படுவதால் மக்கள் அவர்களிடம் நம்பிக்கையுடன் வருகின்றனர். இவர்களின் பெயரே ஒரு நம்பிக்கை சின்னமாக மாறும். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பதை தவிர்ப்பது நன்மைகளை தரும். நீண்ட மாதங்களாக தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த தேக ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரும். அதற்கான உரிய மருத்துவத்தை பெறுவீர்கள். நிம்மதி பெருமூச்சு விடும் நேரமாக இருக்கும். மனதில் பயம் நீங்கும். வெளியூர்களுக்கு செல்லும் யோசனைகள் வரும். மனதில் இருந்து வந்த பயம் எல்லாம் தீரும். மருத்துவர் சொன்ன பரிசோதனைகளை செய்யலாமா வேண்டாமா என்கின்ற குழப்பம் எல்லாம் தீரும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். வழக்கு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகும். பதவி உயர்விலிருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். ஆரோக்கியங்களில் இருந்து வந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தொழில் ரீதியான அனுகூலங்கள் காணப்படும். யோக பலம் அதிகளவில் கிடைக்கும். பெற்றோர் பெரியோருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் சங்கடங்கள் தீரும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. வண்டி வாகனங்களில் அனுகூலம் காணப்படும். வாகனத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகள் செய்யும் தவறுகளை தட்டி கொடுத்து செல்வது நல்லது. அவர்களிடம் மனம் விட்டு பேசுவதும் நல்லது. கழிவு பாதை, கழுத்து பகுதியில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. செவ்வாய்க்கிழமை தோறும் பெருமாள் தாயாரை வழிபாடு செய்வது அற்புதமான ஏற்றத்தை கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு மேன்மைகளை தரும். அபிராமி அந்தாதியில் இருக்கும் நாற்பது, ஐம்பத்தொம்போது, எழுபத்தஞ்சாவது பாடலை கேட்பது அனுகூலத்தை ஏற்படுத்தும். தொண்ணூறாவது பாடலை கேட்பது படிப்பது படிப்படியான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயங்களும் அனுகூலம் காணப்படும். நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதம் ஏற்படும். மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். உணவு ஜீரண விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் நல்ல ஏற்றத்தை பெறுவீர்கள். நம்பிக்கைகள் அதிகரிக்கும். மனதில் இருந்த பாரங்கள் அனைத்தும் நீங்கும். தொழில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். மனதில் உள்ள பாரங்கள் தீரும் காலகட்டம். எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும். சந்தோஷங்கள் நிறைந்து காணப்படும். முன்னேற்றம் மிகுந்தளவில் ஏற்படும். மனப்பதட்டங்கள் குறையும். ஆரோக்கியத்திலிருந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் அனுகூலம் ஏற்படும். சிலருக்கு அலர்ஜி, ஒவ்வாமையால் மனதிற்கு கஷ்டங்கள் ஏற்படும். அழகில் அக்கறை கொண்ட ரிஷபராசியினர் மன அழுத்தத்திற்கு ஆளாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அலட்சியப்படுத்திவிட்டு செல்வதும் நல்லது. கடல் கடந்து தொழில் உத்தியோகம் செய்பவர்கள் திடீர் நெருக்கடிகள் காணப்பட்டாலும் அதனை எளிதாக கடந்து செல்லும் பாக்கியம் ஏற்படும். தெய்வ வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்வது நம்பிக்கைகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். அதாவது இந்த வருடம் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார் அக்டோபர் பதினெட்டாம் தேதி. இந்த குரு அதிசார் பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். அக்டோபர் பதினெட்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு அதிசார பெயர்ச்சி ஆகிறார். அதே நவம்பர் மாதத்தில் கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்திற்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதுவே குரு அதிசார பெயர்ச்சி என்றும் அழைக்கப்படுகிறது. குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பேரு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களும் காரணமாக இருக்கிறது. சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குரு. சனி பகவான் என்றாலே பொதுமக்கள் பலரும் அச்சப்படுவார்கள். ஆனால் உண்மையில் குருவை கண்டுதான் அச்சப்பட வேண்டும். குரு என்பவர் ஞானக்காரர். தர்மத்துடன் நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியை கொடுப்பார். ஆனால் அதனை நிதானமாகவே கொடுப்பார். அதுவே இந்த அதிசார பெயர்ச்சியில் நிகழும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குரு உங்கள் தனஸ்தானத்தில் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். தனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த குரு பகவான் அதிசார பயிற்சியாவதால் சில விஷயங்களில் கவனம் தேவை. மூன்றாம் இடத்தில் குரு வருவதால் தாம்பத்திய வாழ்க்கையில் நன்மை பெறுவீர்கள். சிலருக்கு காரிய தடை, பயணத்தடைகளை ஏற்படும். பிள்ளைகள் வழியாக சிறு சிறு கவலைகள், கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். மூன்றாம் இடத்தில் குரு வந்து நேரடியாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியத்தை அவர் பார்ப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் அமையும். புகழ், கீர்த்தி உண்டாகும். திருமண விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிய திருமண வரன்கள் அமையும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் தொடர்பான நல்ல பேச்சுவார்த்தைகள் நடக்கும். படிக்கும் மாணவர்கள் ஆன்லைன் கோர்ஸ்களை படிப்பீர்கள். சோதிடத்துறையில் உங்கள் புலமை கூடும். நல்ல பெயர் புகழ் கிடைக்கும்.
ஒன்பதாம் இடம் என்பது உங்கள் பாதகஸ்தானம். அப்பாவுடைய மனதை நோகடிப்பீர்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது தந்தையுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். உடம்பில் நீண்ட மாதங்களாக வியாதிகள் இருந்தால் அந்த வியாதி பரிபூர்ணமாக நீங்கும். நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். திருமணம் நிச்சயமாகும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அடுத்தடுத்து பணவரவும் அதிகரிக்கும். லாபத்தை குரு பார்ப்பதால் அலுவலகத்தில் இருந்து வந்த பதவி உயர்வு தொடர்பான செய்திகள் வந்து சேரும். இந்த காலகட்டங்களில் ஆடுகளுக்கு சாப்பிடுவதற்குரிய இலை தழைகளை வாங்கி கொடுப்பது அற்புதமான ஏற்றத்தை உண்டாக்கும். காராம்பசுவின் பாலை கொண்டு வியாழக்கிழமைகளில் சிவனுக்கு வழிபடுவது அற்புதத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் ஆளுமையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். திருமணமானவர்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார்கள். தொழிலதிபர்களுக்கு நல்ல லாபம் தரும். மேலும் புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். வங்கி இருப்பு அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கப் போகிறது. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள் எப்போதும் அதிர்ஷ்டத்தின் பக்கம் நிற்பவர்கள் என்று கூட சொல்லலாம். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சில சவால்கள் இருந்தாலும் நடுவிலும் பின்னரும் அவர்களின் பாக்கியம் மின்னும். சுக்கிரனின் ஆசியால் அவர்கள் எதிர்பார்க்காத நேரங்களில் நன்மை அடைவார்கள். சிறிய முயற்சியிலும் பெரிய பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை தாமதமாக வெற்றி வந்தாலும் அது நிலைத்த வெற்றியாக மாறும். இவர்களின் அதிர்ஷ்டம் சகாயமாக ஆனால் உறுதியாக செயல்படும் வகையில் அமையும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு யோகங்கள் உருவாகும். குறிப்பாக சுக்கிரன் குரு இணைநிலை ஏற்படும் போது அவர்களின் வாழ்க்கையில் செல்வ யோகம், வீட்டு யோகம், வாகன யோகம், தொழில் விரிவாக்க யோகம் ஆகியவை நிகழும். சிலருக்கு அந்த சமயம் அரசாங்க பதவி அல்லது புகழ்பெற்ற விருது கூட கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயணம், புதிய வணிகம் அல்லது குடும்ப விரிவாக்கம் போன்ற நல்ல மாற்றங்கள் நிகழும். மேலும் எதிர்காலங்களில் ரிஷபராசிக்காரர்கள் நிலைத்த செல்வம், நிலையான மதிப்பு, உயர்ந்த சமூக அந்தஸ்து பெற்றவர்களாக மாறுவார்கள். அவர்கள் கடின உழைப்பை தொடர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை மிகப்பெரிய முன்னேற்றம் காலம் வரும். அந்த காலத்தில் அவர்கள் தங்களது கனவுகளை நினைவாக்குவார்கள். நிதி சார்ந்த தொழில்கள், கலை, வணிகம், ரியல் எஸ்டேட் மற்றும் பைனான்ஸ் துறைகளில் சிறப்பாக உயர்வார்கள். அதேபோல் ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரனை வலுப்படுத்தும் வழிபாடுகளை செய்யலாம். வெள்ளிக்கிழமை தோறும் வெள்ளை ஆடைகள் அணிந்து மகளிருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகுந்த பலன் தரும். குரு பக்கத்தில் சனி நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் எதிர்காலத்தில் மாபெரும் தலைமை பொறுப்புகள் அடைவார்கள். மேலும் பச்சை ரத்தினம் அணிந்தால் பொருளாதாரம் வலுவாகும். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களின் மிகச்சிறந்த சுபகாலம் முப்பது வயதுக்கு மேல் தொடங்குகிறது. முப்பத்தஞ்சு முதல் ஐம்பது வயது வரை அவர்கள் வாழ்க்கையின் பொற்காலத்தில் நுழைகிறார்கள். அந்த நேரங்களில் குடும்ப வளமும் தொழில் வளர்ச்சியும் புகழும் ஒரே நேரங்களில் சேரும். பிறர் வாழ்த்தும் நிலையில் அவர்கள் இருப்பார்கள். வாழ்க்கை இறுதியில் அமைதியான ராஜ வாழ்க்கை போல் இருக்கும். குழந்தைகளால் பெருமை அடையும் நிலை வரும்.
பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக அமையப் போகிறது. சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியம் சாதிப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் அறிமுகமும் கிடைக்கும். குடும்ப வாழ்வில் அமைதி நிலவும். கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும். பிள்ளைகளின் படிப்பு மற்றும் எதிர்கால திட்டங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களுடன் நெருக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் உங்களிடம் முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். குடும்ப சொத்து விஷயங்களில் சாதகமான முடிவுகள் எடுக்கப்படும். வியாபாரங்களில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகங்களில் உங்கள் கை ஓங்கும். அமோகமான நாள். புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நேரம். அலுவலகங்களில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். கூட்டாளிகளுடன் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஒப்பந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். பண வரவில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட மாதங்களாக தேங்கிய பணம் கைக்கு வந்து சேரும். முதலீடுகளில் நல்ல லாபம் எதிர்பார்க்கலாம். சேமிப்பு விகிதம் அதிகரிக்கும். சொத்து வாங்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் காணப்படும். உடல்நிலை மிகச்சிறப்பாக இருக்கும். நீண்ட மாதங்களாக இருந்த சிறிய உடல்நல பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். மன அமைதி கிடைக்கும். உடற்பயிற்சி செய்ய ஆர்வம் ஏற்படும். சரியான உணவு முறையை பின்பற்ற வேண்டும். மன அழுத்தம் குறையும். நல்ல தூக்கம் கிடைக்கும். சுகாதாரம் விஷயங்களில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றிகள் கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆதரவும் கிடைக்கும். ஆராய்ச்சி பணிகளில் முன்னேற்றம் காணப்படும். தொழில்முறை படிப்புகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். அறிவு வளர்ச்சிக்கு சாதகமான மாதமாகும். கோயில் நேர்த்திக்கடன் செலுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். பூஜை பாராயணங்களில் ஈடுபடுவீர்கள். குரு வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். ஆன்மீக நூல்கள் படிக்க ஆர்வம் ஏற்படும். மகாலட்சுமி வழிபாடு சிறப்பான பலன் தரும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். மேலும் வாகனம் வாங்குதல் விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பயணங்கள் சிறப்பாக அமையும். தொலைதூர பயணங்களில் லாபம் கிடைக்கும். வாகன பராமரிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். போக்குவரத்து செலவுகள் குறையும். பயண திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் அறிமுகமும் கிடைக்கும். சமூக செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும். புதிய நட்பு உறவுகள் ஏற்படும். சமூக மரியாதை அதிகரிக்கும். அரசியல் தொடர்புகள் வலுப்படும். கலை இலக்கிய செயல்பாடுகளில் பங்கேற்பீர்கள். உங்கள் பேச்சும் திறன் மிகச்சிறப்பாக இருக்கும். எந்த சிக்கலான விஷயங்களையும் தெளிவாக விளக்கி உங்கள் சார்பில் மற்றவர்களை நம்ப வைக்க முடியும். வியாபார பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைக்கும். தீர்மானம் எடுப்பதில் தாமதிக்காரர்கள்.
அதாவது வேத ஜோதிட கணிப்பின்படி சனி பகவான் நீதியின் கடவுள் என போற்றப்படுகிறார். சனி ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டுகள் தங்கி மனிதர்களின் செயல்களுக்கு ஏற்ற பலன்களை அளிக்கிறார். தற்போது சனி மீன ராசியில் சஞ்சரித்து இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரை தொடர உள்ளார். இதனிடையே ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் சுக்கிரனுடன் இணைந்து திரி ஏகாதசி யோகம் என்ற சிறப்பு யோகம் உருவாக்குகிறார். சனி சுக்கிரன் இருவரும் ஒருவருக்கொருவர் அறுபது டிகிரி தூரத்தில் இருப்பதால் இந்த சக்தி வாய்ந்த யோகம் உருவாகிறது. இந்த யோகம் அனைத்து ராசிகளுக்குள் நல்ல பலனை தரும். அதில் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களுக்கும். அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்வி, வேலை, தொழில், வணிகம் என அனைத்து துறைகளிலும் வெற்றியை சந்திப்பார்கள். மாணவர்கள் தங்கள் கல்வியில் தடைகளை அகற்றுவார்கள். கலைத்துறையில் இருப்பவர்கள் பெரும் சாதனைகள் ஆக்குவார்கள். நிதி பிரச்சனைகள் விலகி வருமானங்கள் அதிகரிக்கும். நீண்ட பயணங்கள் எதிர்பாராத பண வருவாய் தரும். அந்த வகையில் சுமார் பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து மிதுன ராசியில் பயணித்து வரும் தேவர்களின் குருவாக கருதப்படும் குரு பகவானும் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம் ஆகியவற்றின் காரணியாகவும் அசுரர்களின் குருவாகவும் கருதப்படும் சுக்கிரனும் தங்கள் நிலைகளின் மூலம் லாப திருஷ்டி யோகத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த லாப திருஷ்டி யோகமானது அக்டோபர் எட்டாம் தேதி உருவாகியுள்ளது. இந்த யோகத்தின் போது குருவும் சுக்கிரனும் ஒன்றுக்கொன்று அறுபது டிகிரி கோணத்தில் இருக்கும். இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்படும். குறிப்பாக மூன்று ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் இந்த யோகத்தால் பிரகாசிக்கும். மேலும் வருமானத்தில் உயர்வும் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. இப்போது குரு சுக்கிரனால் உருவாகியுள்ள லாப திருஷ்டி யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளில் ரிஷப ராசியும் ஒன்று. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் லாப திருஷ்டி யோகத்தால் ஆளுமையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். திருமணமானவர்கள் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார்கள். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். வங்கி இருப்பு அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு அழகான இசை போல ஒழுங்காக நகர்கிறது. பிறந்த நாளிலிருந்து அவர்கள் தங்கள் சிந்தனையால், அமைதியால், நம்பிக்கையால் உயரம் அடைவார்கள். சில நேரங்களில் வாழ்க்கை சோதனை போல் தோன்றினாலும் இறுதியில் வெற்றி இவர்களையே வந்து அணைக்கும். நிலைத்த செல்வம், அன்பான குடும்பம், உயர்ந்த நிலை, மக்களின் மரியாதை இவை அனைத்தும் இவர்களின் வாழ்க்கை வரம்பாக மாறும். அதேபோல் ரிஷப ராசிக்காரர்களிடம் ஒரு தனித்தன்மை உள்ளது. அவர்கள் எப்போதும் அமைதியாக இருந்தாலும் உறுதியுடன் இருக்கிறார்கள். யாராலும் சுலபமாக பாதிக்க முடியாத மன வலிமை இவர்களிடம் உண்டு. அவர்கள் முடிவெடுத்தால் அதை அடையும் வரை போராடுவார்கள். அதனால்தான் இவர்களின் பெயரே வெற்றிக்கு அடையாளமாக மாறுகிறது. அமைதியாய் ஆனால் தீவிரமாக வாழ்பவர்கள் இவர்கள்தான்.
அதிலும் முக்கியமாக வாழ்க்கையின் நடுவிலிருந்து இறுதி வரை ரிஷபராசிக்காரர்கள் ஒரு மாபெரும் மாற்றத்தை சந்திப்பார்கள். அவர்களின் தொழில், வணிகம் அல்லது கலைத்துறையில் அவர்கள் மக்களின் மனதில் நிலைக்கும் பெயர் பெற்றவர்களாக மாறுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர் ரிஷபராசி என்று சொல்லும் போது அதில் பெருமை ஒலிக்கும். ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கையின் இறுதி காலம் ஆன்மீக ஒளியால் நிறைந்திருக்கும். சுக்கிரன் பிளஸ் குரு இணைநிலை இவர்களை அமைதி, நம்பிக்கை, கருணை நிறைந்தவர்களாக ஆக்கும். குடும்பத்தில் எல்லா ஒற்றுமையும் அன்பும் நிலவும். குழந்தைகளால் பெருமை அடைந்து தங்கள் வாழ்க்கையை தன்னம்பிக்கையுடன் முடிக்கும் ராசி இதுவே. அவர்கள் இறுதியில் சிரித்த முகத்துடன் வெற்றி பெற்றவர்கள் எனும் தெய்வீக நிலையை அடைவார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் அமைதியாக இருந்தாலும் அவர்களின் மனம் ஒரு மலை போல உறுதியானது. சுக்கிரன் இவர்களுக்கு தலைமை கிரகம் என்பதால் அழகு, செல்வம், ஆனந்தம் எல்லாம் இவர்களின் வாழ்க்கை சின்னம். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் வளர்ச்சி, அதிர்ஷ்டம், செல்வம், குடும்ப மகிழ்ச்சி என அனைத்தையும் பெறும் இவர்கள் உண்மையில் வாழ்வின் ராஜாக்கள். அதேபோல் அடுத்தடுத்த வருடங்களில் இவர்களின் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், சுபயோகங்கள், வெளிநாட்டு பயணங்கள், புதிய வீடு வாங்குதல், தொழில் விரிவாக்கம் எல்லாம் நிகழும். மேலும் ரிஷப ராசிக்காரர்களை பற்றி சொல்ல வந்தால் வார்த்தைகள் போதாது. இவர்கள் வாழ்வில் எப்போதும் நிலைத்தன்மையும் நம்பிக்கையும் காட்டுவார்கள். ஒருமுறை அவர்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து விட்டால் அதை அடையும் வரை எந்த தடையும் தடுக்க முடியாது. அதனால்தான் இவர்களின் வாழ்க்கை எப்போதும் முன்னேற்ற பாதையில்தான் இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வெளிப்படையாக அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் உள்ளம் ஒரு விசிறி போல சுறுசுறுப்பானது. அவர்கள் பேசும்போது அந்த குரலில் ஒரு நம்பிக்கை, ஒரு உறுதி இருக்கும். அதை கேட்டவுடனே மற்றவர்கள் அவர்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். இவர்களின் சிரிப்பு கூட ஒரு மருந்து போல மனதை அமைதியாக்கும். மேலும் இவர்களுடைய வாழ்வில் எந்த கஷ்டமும் நிரந்தரமில்லை. அவர்களின் பொறுமை, நேர்மை, நம்பிக்கை இதுவே இவர்களின் வலிமை. அந்த வலிமையால் தான் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ராஜபாட்டையாக நடத்துகிறார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த விஷயமும் சுலபமாக வராது. ஆனால் அவர்கள் பெறும் ஒவ்வொரு வெற்றியும் நிலைத்த வெற்றியாக இருக்கும். எதிர்காலங்களில் இவர்களுக்கு நடக்கும் மாற்றங்கள் இவர்களையே ஆச்சரியப்பட வைக்கும். ஒரு கட்டத்தில் இவர்களின் பெயர், புகழ், செல்வம் எல்லாம் சேர்ந்து மின்னும். அந்த நேரங்களில் இவர்களின் வாழ்வு ஒரு மகத்தான வெற்றி கதை போல இருக்கும். அதாவது அன்பான குடும்பம், நம்பிக்கையூட்டும் நண்பர்கள், சுற்றியுள்ள மக்களின் மரியாதை இதுவே இவர்களின் வாழ்க்கையின் அலங்காரம். ஆகவே நண்பர்களே, நீங்கள் ரிஷப ராசிக்காரராக இருந்தால் உங்கள் மனதில் நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எந்த தடை வந்தாலும் அது உங்களுக்காக ஒரு பெரிய வெற்றியை தயாரித்து வைத்திருக்கிறது. அந்த வெற்றி வரும்போது உலகமே உங்களை நோக்கி பார்ப்பது உறுதி. சரி, கிரக நிலைகள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் மாறாதபடி பரிகாரம் சொல்லும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.